அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hafsa's zone. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெசிபி, அதாவது chicken sixty five idli recipe. அதுக்கு வந்து நான் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஓவர் நைட் கூட ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இட்லி மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம் தட்டில். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இட்லி தட்டில் இட்லி ஊற்றியாச்சு. இப்போ இட்லியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நாம் வந்து ஊற வச்ச சிக்கனை பொரிச்சிக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஊற வச்சுருக்கிற சிக்கனை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம ஃபுட் கலர் உங்களுக்கு வேணான்னு சொன்னால் நீங்கள் போட தேவையில்லை. நான் ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ரெடிஸாக வரும்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இப்போ சிக்கன் வந்து நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பொரிஞ்சிருந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ சிக்கன் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ பொரிஞ்சதுக்கப்புறமா இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அந்த ஒரு இட்லியை வந்து நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரே மாதிரியே இட்லி, சாம்பார், சட்னி அப்படி வச்சு சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விதவிதமாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ இந்த சிக்கன் பொரிச்ச எண்ணெயும் அதோடு சேர்த்துக்கிறேன். நம்ம அதை வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்போ இதோட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து பொடியாக வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டாலும் இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். என்கிட்ட பல்லாரி தான் இருந்தது, அதனால் அதை நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து பட்டை, ஏலக்காய். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை ஏலக்காய் போட்டாச்சு. இப்போ அடுத்ததாக பொடியாக நறுக்குன வெங்காயம், இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு இட்லியில் பண்ணேன். கொஞ்சம் நிறைய அதிகமாக தான் நான் பண்ணேன். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சிம்பிளாக வேணும்னா ஒரு பத்து இட்லி பதினஞ்சு இட்லி கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நாம் வந்து இதில் பொடியாக நறுக்குன தக்காளி சேர்த்துக்கணும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
கருவேப்பிலை, அப்புறம் பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, அடுத்ததாக பொடியாக நறுக்குன தக்காளி. இப்போ இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கணும். அதோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கணும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா இட்லி அதிகனால நான் மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா அதையும் வதக்கிக்கிடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்கவே அழகாக இருக்குன்னு. இப்போ இதோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதுக்கு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா இட்லிங்கிறதுனால தண்ணி நல்லா இழுக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் தண்ணி சேர்த்து அந்த நல்லா கொஞ்சம் வத் கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிடுங்க. அந்த கிரேவி எல்லாம் சிக்கனில் இறங்கணும். நீங்கள் கிரேவி அதிகமாகவே வச்சுக்கிடுங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவி கம்மி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த மசாலா எல்லாம் இந்த நம்ம பொரித்து வச்சுருக்கிற சிக்கனில் வந்து இறங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இட்லியை சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் நல்லா கிளறிக்கிடுங்க. இப்போ நீங்கள் கிரேவி அதிகமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா கிளறியாச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த இட்லி ரெசிபியை. வித்தியாசமான அந்த இட்லி ரெசிபி வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. எதுவுமே மிஞ்சலை, எல்லாம் காலி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இதுக்கு மேலே நாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற மல்லி இலையை தூவியாச்சு. இப்போ chicken sixty five idli recipe ready. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.